வணக்கம், இது உங்கள் பொலிட்டிக்கல் பார்க். பா இப்போ ஒரு வீடியோ ஒன்று தொக்க மாட்டியிருக்கு. அந்த வீடியோ பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிவிகே சப்போர்ட்டர்ஸு, டிவிகேனுடைய தொண்டர்கள், டிவிகேனுடைய ரசிகர்கள், விஜய் அண்ணாவை எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. விஜய் அண்ணனுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஐடி விங்குன்னு சொல்லிட்டு டிவிகே, விஜய் அண்ணன், தளபதி ரசிகர்கள் யாராக இருந்தாலும் சரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ஒரு முக்கியமான ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்குது. அது என்ன வீடியோ நான் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அதாவது செருப்பை வந்து தளபதி மேலே வீசிட்டாங்க கரூர்னுடைய ஸ்டாம்பிடில். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா அது தலைவர் மேலே படலை, ஆனால் வீசியிருக்கானுங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியும். ஒன்றில் ரெண்டு செருப்பு வீசப்பட்டது. இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ தான் இப்போ வந்து வந்திருக்கு. அந்த வீடியோவை பற்றி பார்ப்போம். அந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த செருப்பை வீசும்போது இவங்க என்னென்ன கதை கட்டினாங்க தெரியுமா? அதாவது செருப்பை வீசுனது வந்து எல்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறாங்களே, தளபதி இப்படி பேசிகிட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கவனத்தை திசை திருப்புறதுக்கு தான் வீசுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்ததான் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் தண்ணி தாகமாக இருக்கிறாங்க, அது இந்த பக்கம் திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வீசுனான்னு சொன்னாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தாங்க, ஏன் உயிர் போற மாதிரி இருக்கு, அதனால என்னை காப்பாத்துன்னு சொல்லிட்டு செருப்பு தூக்கி வீசுனான்னு சொன்னாங்க. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளவு ஒரு கூட்டத்தில் அந்த செருப்பு தான் அவனுக்கு கையில கிடைச்சிருக்கும், அதை தூக்கி எதையாவது ஒன்று தூக்கி அவன் திசை திசை திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாம் தமிழர் கட்சியில, அப்புறம் வந்தீங்கன்னா இந்த திமுகனுடைய இரநூறு ஊப்பிங்க எல்லாருமே வந்து விஜய் அண்ணனை வந்து டார்கெட் பண்ணாங்க. அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ நான் காட்ட போகிற வீடியோவில் இவங்க எந்த சூழ்நிலையிலிருந்து செருப்பு வீசுகிறாங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து எப்படி எடுத்து வீசுறான்னு மட்டும் பாருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து உண்மையிலே அவங்க வந்து ஆபத்தில் தான் வீசியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்களும் இரநூறு ரூபாய் தான். சரி, ஓகே. இப்போ வந்து தளபதி மேலே இவ்வளோ பெரிய பழி போட்டாங்களே, இதுக்கு பின்னணி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த காணொலியை நீங்கள் முழுசும் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து கரூர் ஸ்டாம்பேடில் வந்து ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்கள் வந்து நெரிசலில் கொல்லப்பட்டது அப்படிங்கிறது வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சிபிஐ விசாரணையில் வந்து எந்த இடத்துல இருந்து தளபதி வந்து நின்னாரு, எந்த இடத்துல வந்து அதாவது பேசினாரு, எந்த இடத்துல எந்த இடத்துல அந்த இது ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து அவங்க வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த வரிசையில தான் இப்போ வந்து இந்த செருப்பு வீச்சு விஷயமும் வெளியே வந்திருக்கு. ரெண்டு பேர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா செருப்பை தூக்கி வீசியிருக்காங்க. அந்த காணொலியை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அதாவது அந்த ஜனநாயகனோட ஷூட்டிங் தான் அது. உள்ளுக்குள்ள வினோத் இருந்தார், நடிகர்கள் இருந்தாங்க, அறுபத்தி மூணு கேமரா சுற்றி படம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படத்துக்கு கிளைமேக்ஸ் சீன் எடுக்கிறதுக்கு ஜனங்கள்லாம் ஓட்டு போடுறதுக்கோசரம் அந்த சீன் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில டைரக்டர்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து தளபதி வந்து படத்தில் அந்த அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை கூட்டி நடிக்கணும்னா ஒரு பெரிய கிரவுண்டில் தளபதி வந்து நைட் நடுவில் நின்னாருனாவே அந்த கிரவுண்டே நம்பி போயிடும். வரேன்னு சொல்லிட்டாவே போதும். அந்த மாதிரி ஒரு கெப்பாசிட்டி ஒரு உள்ள ஆள் தான் நம்ம தளபதி. அந்த மாதிரி ஒரு ஆளை போய் ஒரு சந்துக்குள்ளே வந்து கேமரா வச்சு எடுத்தாங்க. அது வந்து ஒரு நாலு அஞ்சு ட்ரோன் தான் பறக்கும், இவங்க அறுபத்தி மூணு ட்ரோன்ட்டாங்க. அது பார்த்தவங்கெல்லாம் சொன்னாங்க. இப்போ என்ன நாம் அங்கே போகலை, இருந்தாலும் அங்கே பார்த்தவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்கிறாங்க அந்த மாதிரி விஷயத்த. சரி, ஓகே, இப்போ நான் அந்த வீடியோவை முத பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த வீடியோ வந்து எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது வந்து இந்த வீடியோவை நீங்கள் ரெண்டு வாட்டி நான் தொடர்ந்து போடுறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் ஒரு முடிவு எடுங்க. அப்போ தான் வந்து அந்த செருப்பு வீசின இடம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கிளியரன்ஸாக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவும் நாமளும் கடந்து போயிட்டோம்னா இது வந்து மக்களுக்கு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது சில பேர்த்துக்கு, அதாவது புரியுறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு நாம் சொல்லி தானே புரிய வைக்கணும். அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் பார்த்து இந்த இடத்துல இருந்தால் செருப்பு வந்துச்சு அப்படிங்கிறது நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ பாருங்களேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோக்குள்ளே இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆள் நிற்கிற இடத்துல, அந்த பையன் நிற்கிற இடத்துல ரவுண்ட் பண்ணியிருக்கோம். அந்த ரவுண்ட் பண்ண இடத்துல இருந்து அந்த பையன் செருப்பை வந்து கால் இருந்து கழட்டி வீசுறான். அந்த இடத்துல கிரௌடே கிடையாது. அந்த இடம் வந்து அவனோட ஃபேஸ் நல்லா தெளிவாக வந்து அப்சர்வ் ஆகிருக்கு. இன்னொரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெத்த மேலே ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் செருப்பு வீசியிருக்கிறான். அவன் டிவிக்கனோட துண்டு போட்டிருக்கிறான். ஆக்சுவலி இவங்கெல்லாம் யாருமே டிவிக்கனோட தொண்டர்களே கிடையாது, டிவிக்கனுடைய ஆளுங்களும் கிடையாது. கீழே நின்றவன் பிளாண்டாக இருந்தான், சரி சாரி பிளைனாக இருந்தான். மொத்தத்தில் என்னென்னா அவங்ககிட்ட வேறு எதுவுமே கிடையாது, அப்படியே சும்மா இருந்தான்.
அவங்ககிட்ட இருந்த அந்த செருப்பு வந்து கீழே காலில் குனிஞ்சி எடுத்து தளபதி நோக்கி வீசினா, ஆனால் அவர் மேல் படலை, ஆனால் படணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீசியிருக்கான். விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து அவனை கண்டிப்பாக தேடி ஒரு தரமான சிறப்பான ஒரு சம்பவங்கள்லாம் செய்வாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கிறான் அவன், அதனால சொல்கிறேன் நான். இப்போ வந்து மேலே இருந்த பையன் வந்து அந்த ஒல்லியாக ஒருத்தன் மெத்த மேலே நின்றுப்பான் பாருங்க, அவனும் செருப்பு தான் வீசியிருக்கான். அவன் வந்து அவங்ககிட்டையும் வட்டம் போட்டு காமிச்சிருக்கு. அவன் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து டிவிக்கனோட துண்டு போட்டுக்கிட்டு இந்த வேலைத்தனம் பண்ணியிருக்கான். அதாவது வந்து ஒரு மனுஷனை வந்து கேவலப்படுத்தணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்களா, இவங்க எந்த அளவுக்கு இறங்கி போவாங்க அப்படிங்கிறது இது ஒரு விஷயமா நம்ம பார்க்கப்படுது. அதாவது இந்த ஊர்லேயும் ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்லுவார். பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படிங்கும்போது சரி, ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லும் சரி இந்த மாதிரி பேசியிருக்காங்க. ஜென்ரேட்டர்ஸ் ரூமை சுற்றி ஒரு தகர கொட்டாய் அமைச்சிருக்காங்க. அந்த தகர கொட்டாயிலிருந்து கூட்டம் நெரிசல் தாங்க முடியாமல் அந்த மொத்தமாக அந்த தகர கொட்டாய்க்குள்ளே போனதுனால தான் அந்த தகர கொட்டாய்களுக்கு உள்ளே இருந்த அந்த ஜென்செட் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த கடைகளோட மேல் கூரை இருக்குது பார்த்தீங்களா, இப்படி டாப் இறக்கியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைகளுக்கு முன்னாடி பில்டிங்க்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு சட்டர் இப்படி இறக்கி விட்டுருப்பாங்க. அந்த சட்டருக்குள்ளே இருந்து தான் மேலே உக்காந்து கீழே விழுந்திருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தகரம், இந்த ஜென்செட்டினோட தகரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தகரத்தை தாண்டிட்டு போய் உருண்டு பிறண்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த ஆம்புலன்ஸ் உள்ளே வந்ததும் யாருன்னே தெரியாத ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்து உள்ளே வந்து க கலந்து எல்லாத்தையும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதும்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இப்போதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பையன் வந்து பேட்டி கொடுத்ததை நான் பார்த்தேன். அந்த பையன் வந்து என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, யாருன்னே தெரியல, ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்து திடீர்னு உள்ள போந்து எங்களை நெருக்குனாங்க. நெருக்குன உடனே என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் போய் அந்த தகர கொட்டாய் மேல விழுந்தோம். விழுந்தோடனே அந்த தகர கொட்டாய் மேல அமுத்திருச்சு. ம யாரும் நெவர முடியாத அளவுக்கு அந்த தகர கொட்டாய் மேல ஏறி நடந்தாங்க. அதுலதான் நிறைய உயிர் போயிருச்சு. குழந்தைங்க, பெண்கள், ஆ முடியாதவங்க, கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க யாரையும் வரவேண்டான்னு சொல்லி தான் தவெக தலைவர் சொல்லியிருக்காரு. அதையும் மீறி இவங்க வந்திருக்கிறாங்க. என்னன்னா ஒரு தளபதி அப்படிங்கிற ஒரு ஆளை பார்க்கறதுக்கு தான். பார்க்கறது வந்து ஒரு தப்பு தப்புன்னு நான் சொல்ல வரல. அது வந்து நம்ம ஒரு ஃப்ரீடமாக நின்று பார்க்குற மாதிரி இனியும் காரும் காலகட்டங்களில் வந்து எல்லாருமே கவனமாக நாம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த நாற்பத்தோரு உயிர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ தளபதியை வந்து விமர்சனம் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. இப்போ ஆதவர்ஜுனா வந்து பிடிச்சாங்க, ஆதவர்ஜுனாவை விமர்சனம் பண்ணது நிறுத்திட்டாங்க. இப்போ யாரை டார்கெட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாற்பத்தோரு உயிர்கள் இறந்தாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பங்கள் இருந்தவங்களை டார்கெட் பண்றாங்க. அவங்களை என்ன டார்கெட் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் எப்படி இப்படி இருக்காங்க, இவங்க வந்து என்ன இப்படி பண்றாங்க, அதாவது வந்து என் குழந்தை போனாலும் பரவாயில்ல, என் வீட்டுக்காரர் போனாலும் பரவாயில்ல, என் இப்போ அதாவது யார் போனாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை வந்து விஜய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பண்ணுறாங்க. அதாவது வந்து ஒரு உயிர் வந்து அது விலை மதிப்பில்லாதது. அது எத்தனை கோடி கொடுத்தாலும் அந்த உயிர் வந்து திரும்ப வராது. ஆனால் அந்த உயிரை இழந்துட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உயிர் உயிரோடு இருந்து என்ன பண்ணுமோ அதை வந்து நாங்கள் பண்ணுறோம். உயிரை திருப்பி தர முடியாது. அந்த உயிர் என்ன சம்பாரிச்சு கொடுக்குமோ அதை வந்து நாங்கள் கொடுக்குறோம். நடந்தது நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப பணம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயே கூப்பிட்டு அவங்க வந்து ஆறுதல் சொன்னாங்க. இதெல்லாம் போக அதாவது உங்கள் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸு எல்லாமே அவங்க வந்து ரெடி பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து ஒரே ஒரு பொண்ணு மட்டும் வாங்கலையாம். அந்த பொண்ணு வந்து ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த பொண்ணு வாங்கினா என்ன, வாங்காட்டி என்ன, அந்த பொண்ணுக்கு ஒரு வேளை அவங்க சரி வேண்டாம் விடுங்க, அதை நாம் ஏன் பேசிக்கிட்டு, அது வந்து ஒரு டைம் வேஸ்ட், அதை விட்டுருங்க. ஏன்னா உயிர் ஒரு உயிர் ஒரு உயிர் இழந்துட்டாங்க. அவங்க வந்து வாங்கலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதோட வேறு இடத்துல இருந்து அதிகப்படியான அமௌண்ட் வந்திருக்கும், அதனால தான் வாங்காமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தெரியாதவனுக்கு கூட குழந்தைக்கு கூட அந்த விஷயம் தெரியும். அதுதான் உண்மை. அதுதான் உண்மையாக நம்ம நினச்சிக்குவோம். ஏன்னா அதுதான் உண்மை, அதையும் நினச்சிக்குவோம். சரி, ஓகே. அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அந்த நாற்பத்தோரு உயிர்கள் இறந்துட்டாங்க, ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டாரு, பதுங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வேற லெவலில் பேசிட்டு தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சில சினிமா நடிகர்கள் வந்து இந்த வாய்தா போன சினிமா நடிகர்கள்லாம் இருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க அவங்கள. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த போஸ் வெங்கட்ட மாதிரி ஆளுங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவர்லாம் நான் வந்து ஒரு பெரிய ஆளாக நினச்சிட்டு இருந்தேன். அவர்லாம் வந்து இன்னைக்கு தரம் தாழ்ந்தி வந்து தளபதி திட்டிகிட்டு இருக்கிறாரு. அதுபோல் இந்த முக்தார் பற்றி உங்களுக்கு தெரியும். யாராச்சும் ஒரு அப்பாவை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு வாய்க்கு வந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு அவர்கிட்ட பேட்டி எடுப்பார். பேட்டி எடுக்கிறங்கிற பேரில் அவங்கள வந்து டேமேஜ் பண்ணுவார். அது அவருடைய ஸ்டைலு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டை தூரமாக இருக்குன்னு சொல்லவே தேவையில்லை. தம்பிங்க எவ்வளோ கட்டுக்கோப்பாக இருக்கிறோம் பார்த்தியா அப்படிம்பாங்க. இந்த இன்பமான கார்த்தியும் இந்த அவங்க குரூப்பே அப்படி தான். அந்த குரூப்பே பூரா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேடை ஏறிட்டாவே வந்து பெரிய அவனா இவனா அப்படியா கிழிச்சிருவியா அப்பூ அப்படி பேசுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க, உதயநிதி ஐயாவாக இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க, மோடியாக இருந்தாலும் அப்படி தான் பேசுவாங்க, எல்லாத்தையும் அப்படி தான் பேசுவாங்க. இதுதான் நாகரிகம். ஒரு படத்தில் கவுண்ட் பண்ணி சொல்லுவார், டேய் நல்லா பார்த்துக்கடா, இதுதான்டா அது என்னது மரியாதை, இதுதான்டா வந்து ஒரு பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொக்கத்தங்கம் படத்தில் ஒரு சீன் சொல்லுவார். அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க அவங்க. அவங்களும் அவதூறு வச்சு வச்சு பார்த்தாங்க. தளபதியை ஒருத்தரும் வந்து கைவிடுற மாதிரி தெரியல. அதனால் அவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அணில் தற்குறி அந்த மாதிரி ரேஞ்சில் அவங்க போயிட்டாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த காணொலி நீங்கள் முழுசும் பார்த்துருந்தீங்கன்னா இதுவரையிலும் நான் பேசின விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு முரண் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.